World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
என்னுடைய பேர் சிவம், நான் சேலத்தில் வரேன். இப்போங்க ஐயா, இப்போ ஜாதகத்தில் வந்து திதின்னு சொல்கிறாங்க இல்லையா, திதின்னா அது என்ன மாதிரிங்க ஐயா?
பொதுவாக வந்து திதி அப்படிங்கிறது வந்து பஞ்சாங்கம்னு சொல்கிறாங்கல்ல. ஸோ அந்த பஞ்சாங்கத்தில் இருக்கிற மாதிரி பஞ்ச அங்கத்தில் ஒரு அங்கம் தான் திதின்னு சொல்கிறோம். இப்போ வந்து ஒருத்தர் வந்து கிழமையில பிறந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. திதி, யோகா, கரணம் இப்படி ஐந்து விஷயங்களுமே பஞ்ச அங்கங்கள்னு சொல்கிறோம். ஸோ அதில் ஒரு அங்கமாக தான் இந்த திதி அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இப்போ வந்து திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை, தேய்பிறை அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். இப்போ வந்து அமாவாசை நாள்னு சொல்கிறோம், பௌர்ணமின்னு சொல்கிறோம், இதெல்லாமே ஒரு திதி தான். அப்போ வளர்பிறையில் ஒரு பதினஞ்சு திதி இருக்குது, தேய்பிறையில் ஒரு பதினஞ்சு திதி இருக்குது. இந்த திதியை வந்து எதுக்காக ஜாதகத்தில் நம்ம முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறது தான் கர்மாவாக மாறுது. அப்போ அந்த செயல்னால நம்ம என்ன மாதிரியான பலன்களை அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக காமிக்கக்கூடியது தான் திதி அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த திதி வந்து பஞ்சபூத தத்துவத்தில் எதன் அடிப்படையில் இயங்குதுன்னா நீர் தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குது. அது எந்த கிரகத்தோட கண்ட்ரோலில் இயங்குதுன்னா சுக்கிரனுடைய கண்ட்ரோலில் இயங்குது. அப்போ சுக்கிரன் தான் என்ன சொல்கிறோம், செல்வத்துக்கு அதிபதினு சொல்கிறோம். அப்போ பொதுவாக இந்த திதியோட இயக்கம் அப்படிங்கிறது நமக்கு செய்யக்கூடிய செயலுடைய பலாபலனையும் கொடுக்கும். மேலும் நம்முடைய செல்வ வளத்தை மேம்படுத்துவதற்கு ஒரு சிறப்பான இயக்கமே திதி தான். அப்போ திதியை யார் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான பரிகாரங்களை செய்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வ வளம் மேம்படும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போங்க ஐயா, திதியை ஈக்கிறதுக்கு பொதுவான பரிகாரம் என்னங்க ஐயா?
பொதுவாக இதை வந்து பஞ்சபூத தத்துவத்தின் மூலியமாக எடுக்கணும். இப்போ திதினா வந்து நீர் தத்துவம்னு சொல்கிறோம். அப்போ என்ன பண்ணணும், நதிகளில் போய் நீராடலாம், கடலில் போய் குளிக்கலாம். அடிக்கடி வாய்ப்பு கிடைக்கும் போது நீராடினாலே அது திதிக்கு வந்து ஒரு சிறந்த பரிகாரம் ஆகிடும். அதுக்கப்புறமேல் வந்து திதியோட கண்ட்ரோல் சுக்கிரன் அப்படிங்கிறனால அந்த சுக்கிரனுக்கு உண்டான பரிகாரமாக வஸ்திர தானம் நிறைய செய்வது, வாசனை திரவியம் பயன்படுத்துவது, மலர்களை மற்ற கோயில்களுக்கு வாங்கி கொடுப்பது, இந்த மாதிரி செய்யும்போது அவங்களுக்கு திதி அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஐயா, இப்போ வந்து திதிக்கு ஏதாவது விரத முறைகள் ஏதாவது இருக்குங்களா?
அதாவது நம்மளுடைய ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது நம்ம யூஸ் பண்ணுற விரத முறைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே திதியை பேஸ் பண்ணி வந்தது தான். இப்போ வந்து பொதுவாக என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் வந்து சங்கடகர சதுர்த்தி விரதம் ஃபாலோ பண்ணுவாங்க. இது சதுர்த்தி திதியிலேருந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயந்தான். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஏகாதசி விரதம் ஃபாலோ பண்ணுவாங்க. இது ஏகாதசி திதியிலேருந்து வரக்கூடிய விஷயந்தான். இப்போ அஷ்டமி அப்போ கோயிலுக்கு போவாங்க, இது வந்து அஷ்டமி திதியிலேருந்து வந்த விஷயந்தான். இப்படி ஒவ்வொரு திதிகளையும் பேஸ் பண்ணியும் நிறைய விரத முறைகள் இருக்குது. ஸோ நமக்கு எந்த திதியில் நம்ம பிறந்திருக்கோமோ அந்த திதிக்கு உண்டான விரதத்தை ஃபாலோ பண்ணுறது நமக்கு அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ திருதியை திதியில் பிறந்தவங்களுக்கு வந்து அதோட அதிதேவதையை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா திருதியை திதினா வந்து கௌரியை குறிக்கும். அப்போ கௌரி விரதம், கௌரி நோன்புன்னு ஃபாலோ பண்ணுவாங்க நிறைய பேர். கல்யாணம் ஆன பெண்கள்லாம், சுமங்கலி பெண்கள்லாம் கணவனுடைய ஆயுளுக்காக ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படி ஒவ்வொரு விரத முறைகளும் அந்த திதியை பேஸ் பண்ணி வந்திருக்கனால பதினஞ்சு திதியில் நீங்கள் எந்த திதியில் பிறந்திருக்கீங்களோ அந்த திதிக்கான விரதத்தை தேர்ந்தெடுத்து நம்ம அதை ஒரு பரிகாரமாக ஆன்மீக பூஜையாக செய்யும்போது அந்த திதி வந்து ரொம்ப சிறப்பாக இயங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம்.
இப்போங்க ஐயா, திதினால எந்த மாதிரியான பிரச்சனைகள் ஐயா வரும்?
பொதுவாக வந்து இந்த திதி அப்படிங்கிற விஷயத்துலேருந்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியதே வந்து திதி சூனியம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஒவ்வொரு திதியில் பிறந்தவங்களுக்கும் திதி சூனிய ராசிகள் அப்படின்னு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒருத்தங்க திருதியை திதியில் பிறக்கிறாங்கன்னா மகர ராசியும் சிம்ம ராசியும் திதி சூனியம் அடையும். பிரதமை திதியில் பிறக்கிறாங்கன்னா துலாம் ராசியும் மகர ராசியும் திதி சூனியம் அடையும். அப்போ ஒவ்வொரு திதிக்குமே திதிசூனிய ராசிகள் அப்படின்னு இருக்கு. அந்த திதிசூனிய ராசிகளை காலபுருஷ தத்துவப்படி எடுக்கணும், உங்கள் லக்னப்படியும் எடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து யாரெல்லாம் பிரதமை திதியில் பிறக்கிறாங்களோ அவர்களுக்கு நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் சிக்கல் உண்டு. அவங்க செய்கிற முதல் தொழிலில் தோல்வியை சந்திப்பாங்க, அல்லது பார்ட்னர்ஷிப் தொழிலில் கூட பிரச்சனை வரும்னு சொல்லலாம். ஏன்னா காலபுருஷத்தோட ஏழாம் இடமான துலாம் வந்து திதிசூனியம் அடைகிறனால, காலபுருஷத்துக்கு பத்தாம் இடமான மகரம் வந்து திதிசூனியம் அடைகிறனால இந்த பலன்களை சொல்கிறோம். இப்படி ஒவ்வொரு திதிகளுக்குமே வந்து அது எப்படி வேலை செய்யுங்கிறத நம்ம எடுக்கணும். இதுக்கு பரிகாரங்களும் இருக்குது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ திதிசூனியம் அடையுது அப்படின்னா அந்த ராசிகளுக்கு உண்டான பரிகாரங்களை பண்ணிக்கலாம். யாரெல்லாம் பிரதமை திதியில் பிறக்கிறீங்களோ நீங்கள் வந்து ஏழைகளுக்கு பர்ஃப்யூம் வாங்கி கொடுங்க. ஏன்னா ஏழாம் இடங்கிறது வந்து பர்ஃப்யூமை குறிக்கும். அது சுக்கிரனோட வீடுங்கிறனால ஜாஸ்மின் பர்ஃப்யூம் வாங்கி கொடுக்கறது பிரதமை திதிக்கு ஒரு சிறந்த பரிகாரம். அதே மாதிரி பத்தாம் இடங்கிறது மகரம், அது வந்து சனியோட வீடு. அப்போ சுடுகாட்டில் வேலை பார்க்கக்கூடிய வெட்டியானுங்களுக்கு செப்பல் வாங்கி கொடுக்கறது பிரதமை திதிக்கு ஒரு சிறந்த பரிகாரம்னு சொல்லலாம். இப்படி திதி சூனியத்துக்கு பரிகாரங்கள் வந்து நிறைய இருக்குது. அதை நிறைய நம்ம ஃபாலோ பண்ணலாம்.
ஐயா, இப்போ இதுக்கு ஏதாவது கோவில் பரிகாரம் இருக்குதுங்களா?
நிச்சயமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோயில்கள் இருக்குது. வளர்பிறையோட பதினஞ்சு திதிகளுக்கு பதினஞ்சு கோயில், தேய்பிறையோட பதினஞ்சு திதிகளுக்கு பதினஞ்சு கோயில், டோட்டலாக முப்பது கோயில்கள் இருக்குது. ஸோ நம்ம என்ன திதியில் பிறந்திருக்கோமோ அதற்கான கோயிலுக்கு போக முடியும். இப்போ வந்து வளர்பிறை ஏகாதசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதற்கான கோயில் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். வளர்பிறை சஷ்டியில் பிறந்தால் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும். இப்படி ஒவ்வொரு திதியில் பிறந்தவங்களுக்கும் கோயில்கள் இருக்குது. தேய்பிறையில் பிறந்தவங்களுக்கும் அதுக்கேற்ற மாதிரி கோயில்கள் இருக்குது. இந்த கோயில்களை ப்ராப்பரான டைமில் போய் அங்கே ஒரு அபிஷேகம் சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு என்ன ஆகும்னா அந்த திதி சூனியம் விலகி வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போங்க ஐயா, இதுக்கு வந்து ஜாதக கட்டத்தில் ஏதாவது பரிகாரம் பண்ணலாங்களா?
இப்போ பொதுவாக இந்த திதிகளை வந்து என்ன பண்ணலான்னா ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய பாவத்தோட தொடர்பு படுத்தி நம்ம பரிகாரம் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ யாருக்காவது இரண்டாம் பாவம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா இரண்டாவது திதி என்ன? துதியை திதி. அதை பேஸ் பண்ணி பரிகாரம் எடுக்கலாம். ஸோ இப்போ யாருக்காவது நாலாவது பாவம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நாலாம் பாவங்கிறது என்னது? வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கார் வாங்குகிற பிரச்சனை, அம்மாவோட ஹெல்த்து, இதெல்லாம் நாலாம் பாவ பிரச்சனைன்னு சொல்லலாம். அவங்க என்ன பண்ணலாம்? நாலாவது திதி என்னன்னு சொல்லலாம், சதுர்த்தி. ஸோ சதுர்த்தி திதிக்கான திதியில் பரிகாரம் பண்ணலாம். இப்போ யாருக்காவது வந்து திருமணம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அவங்க சப்தமி திதியில் பரிகாரம் பண்ணணும். சில பேருக்கு வந்து பணம் வராமல் இருக்கும், கொடுத்த பணம் திரும்பி வரணும், அதேமாதிரி லாபம் கிடைக்கணும், வாங்கின கடனை திருப்பி அடைக்கணும், சகல பிரச்சனைகளும் தீரணும்னா அதுக்கான பாவம் பதினொன்றாம் பாவம். அப்போ பதினொன்றாம் பாவத்துக்கான திதி வந்து ஏகாதசி திதி. அப்போ அதுக்கு ஏகாதசி திதியில் பரிகாரம் பண்ணால் அவங்களுக்கு அந்த பதினொன்றாம் பாவ பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். இப்படி பன்னெண்டு பாவங்களுக்குமே பன்னெண்டு விதமான திதிகளை பயன்படுத்தி நம்ம பரிகாரம் பண்ண முடியும்.
ஐயா, இப்போ இது சம்மந்தமாக வகுப்பு ஏதாவது எடுக்கிறீங்களா?
இது சம்மந்தமாக பார்த்திங்கன்னா டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திதிகளுக்கு வந்து என்ன மாதிரி பரிகாரம் பண்ணலாம் அப்படிங்கிறத மிக தெளிவான ஒரு வகுப்பாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்புக்கான கட்டணம் எழுநூற்றி எண்பத்தி ஆறு ரூபா. ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கலாம். அவங்க திதிக்கு என்ன மாதிரி பரிகாரம் பண்ணணும், அதுக்கு என்ன மாதிரி கோயில், அதுக்கு என்ன மாதிரி வாழ்வியல் பரிகாரம், தாந்திரிக பரிகாரம், ஸோ இந்த மாதிரி பல சூட்சம தகவல்கள் அடங்கிய வகுப்பாக இந்த வகுப்பு இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க கலந்துக்கலாம்.
நன்றிங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.